முதன் முதலாக ஒரு கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கிய பிரபல தமிழ் நடிகர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தமிழ் சினிமாவில் தற்போதுள்ள முன்னணி நடிகர்கள் பல கோடி ரூபாய் சம்பளம் என்பது தற்போது வாங்கிட்டு வர்றாங்க. ரஜினிகாந்த், கமல், விஜய், அஜித் உள்ளிட்டோரின் சம்பள பட்டியல் நூறு கோடியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழ் சினிமா வரலாற்றில் முதன் முதலில் ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிய நடிகர் குறித்து சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகி இருந்தது அப்படின்னு சொல்லி, அதன்படி தமிழ் சினிமாவில் முதன் முதலில் ஒரு கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கிய நபர் ராஜ்கிரண் தான் அவர்கள். கே வி பாண்டியன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த மாணிக்கம் என்னும் படத்தில் நடிக்கத்தான் நடிகர் ராஜ்கிரண் அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கு. அந்த காலகட்டத்தில் ரஜினி, கமல் கூட வாங்காத சம்பளத்தை ராஜ்கிரண் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு கூட. அப்படி ராஜ்கிரண் அவர்களை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்தில் ரஜினி, கமல் மிக ஃபேமஸான ஒரு ஆக்டராக இருக்கக்கூடிய சமயத்தில் ராஜ்கிரனுக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் என்பது முதன் முதலாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.